Welcome back to TN DTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோகானில் ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸ் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில் நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். இந்த பாக்ஸ் வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். நீங்கள் பழைய சிஆர்டி டிவி தான் யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கான ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸ் நீங்கள் அந்த பழைய சிஆர்டி டிவிக்கு நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஸோ அதாவது வந்து ஆண்ட்ராய்ட் டிவியாகவே அது வந்து மாறிடும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்மார்ட் டிவி தான் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதாவது வந்து ஸ்மார்ட் டிவி மட்டும்தான் அவங்க வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆண்ட்ராய்ட் டிவி வந்து யாரும் வாங்குறது கிடையாது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆண்ட்ராய்ட் டிவி வந்து வாங்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து மாற்று வகையாக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு செட்டாப் பாக்ஸ் மட்டும் உங்களோட டிவிக்கு மட்டும் நீங்கள் வந்து வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டில் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெள்ள தெளிவாக ஈஸியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸோட அவங்க வந்து பாக்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டால்பி ஆடியோ கொடுத்துருக்காங்க. அதாவது தேட்டரில் நீங்கள் கேட்குற சவுண்டு குவாலிட்டியை இந்த பாக்ஸ் வழியாக நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸை நம்ம அன்பாக்சிங் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்டிக்கல் அவுட்புட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வைஃபை, ப்ளூடூத், அப்புறம் வந்து குரோம் காஸ்ட், ஸோ இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸுங்க. நம்ம பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே மேலே வந்து செட்டாப் பாக்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு பேக்கேஜ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த செட்டாப் பாக்ஸை ஓரமாக எடுத்து வச்சுட்டு அந்த செட்டாப் பாக்ஸ் கூட என்னென்ன அக்சசரிஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். 6379173645 இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. நீங்கள் LED டிவிகளுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1080 பிக்சல் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டரி வந்து நீங்கள் ரிமோட்டில் போட்டு டைரெக்டாக வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதுவும் லாங் டைமாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய பேட்டரியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பவர் அடாப்டர். ஸோ இந்த பவர் அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க பிளாஸ்டிக் கவர் போட்டு. ஸோ இந்த பவர் அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளாக்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே அவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே தனியாக தெரியறதுக்காக ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு டிசைன் லுக் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ரிமோட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நல்ல ஒரு அவுட்லுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் பேக்கேஜ் பண்ணி ஸோ பக்காவான ஒரு பேக்கேஜில் அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூர் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பிளாக் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க, ரெட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க, D2H அப்படின்னு சொல்லி மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐஆர் சென்சார் ரிமோட் தாங்க. ஸோ மேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ ஐஆர் சென்சார் ரிமோட் தான் இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து இதோட ஸ்பீட்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. DTH வரலாற்றுலேயே ஸோ கம்மியான ப்ரைஸில் ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸ் கொடுக்குற ஒரே கம்பெனி D2H company தாங்க. வீடியோகான் D2H மற்றும் டிஷ் டிவி கம்பெனி மட்டும்தாங்க. ஸோ வேற எந்த கம்பெனியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து ரேட்டை கம்மி பண்ணி அவங்க வந்து கொடுக்கறது கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம செட்டாப் பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ செட்டாப் பாக்ஸோட கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க, D2H அப்படின்னு சொல்லி. ஸோ ஃப்ரண்ட்ல அவங்க வந்து மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட் லுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா D2H stream வாட்சோ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நேமை வந்து பிராண்ட் நேமை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்கிறது எல்இடி பல்ப், ஒரே ஒரு பல்ப் மட்டும் பிளிங்க் ஆகும். அது பக்கத்தில் USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக வந்து டால்பி ஆடியோவும் ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. டால்பி அட்வான்ஸ், டால்பி ஆடியோ ரெண்டுமே ஒன்று தாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த box Videocon Android setup box வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். 6379173645 இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஆனால் மெயினாக ஒன்று சொல்லிக்கிறேங்க, கேஷ் ஆன் டெலிவரி நம்ம வந்து நம்மளுடைய சேனல் வழியாக நம்ம யாருக்குமே நம்ம வந்து பண்ணி தரது கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே பணம் செலுத்திட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டையும் நம்மளுக்கு வந்து அனுப்பிட்டு உங்களுடைய பின்கோட் அட்ரஸ் அனுப்புனீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் அனுப்பி வச்சிருவோம். பாக்ஸ் உடைய பேக் சைடில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டனா இன் ஒன்று அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து கலைஞர் டிவி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சிஆர்டி டிவி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அந்த ஏவி அவுட்புட்டை நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிவி ஆண்ட்ராய்ட் டிவியாக அது வந்து மாறிடும். நெக்ஸ்ட் வந்து உங்கள் வீட்டில் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் நீங்கள் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஈத்தர்நெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வழியாக நீங்கள் ஈத்தர்நெட் போட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா HDMI போட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. இதுக்காகவே நிறைய பேர் இந்த பாக்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வோல்ட்டில் ஒரு USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 12 வோல்ட் பவர் ஆப் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு சொந்தமாக்கிக்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. டேரெக்டாக கால் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி தருவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.